ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் வெளியிலேருந்து வந்ததும் கோல்டு வாட்டர் குடிக்கலாமா, அப்படி குடித்தா என்ன நடக்கும், குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by S B O. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வெயில் காலத்தில் வெளியில் அலைஞ்சி திரிஞ்சு வியர்த்து நம்ம வீட்டுக்கு திரும்பும்போது நமக்கு தோன்றது ஐஸ் வாட்டரை குடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே வருவோம். நிறைய பேர் இதையே வழக்கமாகவும் வச்சுருக்காங்க. சில பேர் அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த கூல் வாட்டர் வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்ததும் கூல் வாட்டர் குடிக்கிறதுனால என்ன நன்மைகள் இருக்குது, என்ன தீமைகள் இருக்குது, அப்படி குடிக்கலாமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க கூல் வாட்டர் எடுத்து தான் அப்படியே குடிப்போம். அப்படி குடிக்கும்போது அந்த தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கூலை நார்மல் ரேஞ்சுக்கு மாற்றி தான் நமக்கு உள்ளேயே தள்ளும். அதாவது தொண்டைக்கு கீழே இருக்க தண்ணி போகும்போது நம்மளுடைய பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த தண்ணியோட டெம்பரேச்சரும் மாறிடும். மாறுறதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறதையே உள்ளே போகும். ஸோ அப்படி Ice Water குடிக்கிறது வந்து ரொம்ப பெரிய தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப கூலான வாட்டர் குடிக்காமல் நார்மல் கூலில் வந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செயற்கையாக இருக்க பொருள் ஐஸ்கிரீம், அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் குடிக்கிறதுனாலையும் தீமைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐஸ் வாட்டரை நார்மல் கூலிங்கில் குடிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, தீங்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப குளிர்ச்சியாக குடிக்கிறது தான் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த குளிர்ச்சியாக குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய தாகத்தை வந்து தணிக்கும். சப்போஸ் இப்போ யாருன்னா வெளியிலேருந்து வெயிலேருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது நம்ம நார்மல் ரேஞ்ச் கூலிங் வாட்டர் குடித்தோம் அப்படின்னா ஹப்பாடா அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைக்குது இல்லைங்களா? ஸோ அப்படி குடிக்கும் போது அந்த தாகத்தையும் தணிச்சு நமக்கு வந்து புத்துணர்ச்சியாக இந்த கூல் வாட்டர் வந்து வச்சிருக்கிறதுக்கு உதவுது. செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் வெப்பநிலையை குறைக்கும். நம்ம வெளியில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரும்போது நம்ம பாடியும் ரொம்ப ஹீட்டாகவே இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி குடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பாடியை கூல் பண்ணி நார்மல் டெம்பரேச்சருக்கு வர்றதுக்காக உதவுது. அதனால் இந்த நார்மல் கூலிங் வாட்டர் வந்து வீட்டுக்குள்ளே குடிக்கும் போது நம்ம பாடி கண்டிஷனில் இருக்க டெம்பரேச்சரும் வந்து சேஞ்ச் ஆகும்.
தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது உடலை வந்து நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு உதவுது. அதுவும் இந்த கோடை காலத்தில் நிறைய தண்ணி குடிக்கச்சாதான் நமக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் நீரேற்றமாக வச்சிருக்கிறதுக்கு இந்த கூல் வாட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடிக்கிற வெயிலில் நம்ம வந்து ஹீட் வாட்டர் குடிப்போமா? குடிக்க முடியாது இல்லைங்களா? ஸோ நார்மல் கூல் வாட்டரை அடிக்கடி குடிக்கச்சுன்னா நம்ம பாடி வந்து நீரேற்றமாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த கோடை காலத்தில் குளிர்ந்த நீரை வந்து குடிக்கவும் செய்யலாம், குளிக்கவும் செய்யலாம். ரொம்ப கூலிங்கான வாட்டரை தான் குடிக்கக்கூடாது. நார்மல் ரேஞ்சில் இருக்க கூலிங் வாட்டரை வந்து குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குளிர்ந்த நீரில் குளிப்பதால் நிறைய நன்மைகளும் நடக்குது. என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க சேரும் தன்மை இந்த குளிர்ந்த நீரில் குளிப்பதால் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காலையில் குளிர்ந்த நீரில் குளிப்பது விழிப்பு உணர்வை அதிகரிக்கும். சுவாசம் நிதானமாக இருப்பதால் சுறுசுறுப்பாக செயல்படவும் முடியும். மன உளைச்சல், மன அழுத்தம் இது ரெண்டும் ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோன்களின் அளவு வந்து குறையும். உண்ணும் உணவை எளிதாக செரிமானமாக்கி நச்சுத்தன்மைகளை வெளியேற்றத்துக்கு இது குளிக்கிறது மூலமாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சருமத்தை இறுக செய்து வயோதிகத்தை தள்ளி போட உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை காலத்தில் குளிர்ந்த நீரில் குடிப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. வெயில் காலத்தில் கூலிங்காக சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் சளிக்கு காரணமான வைரஸ் கிருமிகள் வந்து இந்த குளிர்ந்த நீரால் உருவாகிறது கிடையாது. எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளிர்ந்த நீர் சாப்பிட்றது சில பேருக்கு அலர்ஜியாக இருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வளவு நேரம் கோல்டு வாட்டர்னால என்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம். இப்போ என்னென்ன தீமைகள் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து செரிமான பிரச்சனை. அளவுக்கு அதிகமாக குளிர்ந்த நீர் குடிக்கிறதுனால செரிமான மண்டலம் வந்து பாதிக்கப்படும். அதனால் நெஞ்செரிச்சல், அஜீரணம் இதெல்லாம் ஏற்படுத்தலாம். ஸோ அது ரொம்ப கூலிங்க வாட்டரை குடிக்கிறது தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, கோடை காலத்தில் அளவுக்கு அதிகமாக குளிர்ந்த நீரை குடிப்பதால் சளி மற்றும் இருமல் ஏற்படலாம். குறிப்பாக ஏற்கனவே சளி தொல்லை இருக்கிறவங்களுக்கு இது சீக்கிரமாக அட்டாக் ஆகும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்ந்த நீர் தொண்டையை வறண்டு போக செய்து தொண்டை வலியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு இந்த குளிர்ந்த நீர் குடிப்பதனால் இதய துடிப்பையே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோல்டு வாட்டர் அதிகமாக குடிக்கிறதுனால உடலில் இருக்க கொழுப்பை வந்து கரைய விடாமல் தடுத்து உடல் பருமனை அதிகரிக்கலாம். சரிங்க, கோ கோல்டு வாட்டர் குடித்தோம் அப்படின்னா நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி தான் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோடை காலத்தில் குளிர்ந்த நீரை வந்து அளவாக பருகணும். Ice Water தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குளிர்ந்த நீரை விட சாதாரண அல்லது வெதுவெதுப்பான நீரை பருகி உடல் வெப்பநிலையை சீராக வைத்துக் கொள்ளலாம். உடற்பயிற்சி அல்லது அதிக உடல் உழைப்புக்கு பிறகு நீர் சத்தை ஈடு செய்யறதுக்கு குளிர்ந்த நீரை பருகலாம். ஆனால் லைட்டாக அளவாக எடுத்துக்கணும்.
கோல்டு வாட்டர் அப்படின்னு சொன்னாலே அதுவும் இந்த ஜென்ரேஷனுக்கு நமக்கு எல்லாருக்கும் தோன்றது ஒரே விஷயம் ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து குடிக்கிற Ice Water தான் கோல்டு வாட்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பண்ணாமல் நம்ம மண் பானை வாங்கி வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சு அதில் இருக்க கூலிங்கை குடிக்கிறது மூலமாக நம்ம உடல்நிலையை பாதுகாத்துக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்ததும் உடனே ஃப்ரிட்ஜு திறந்து கோல்டு வாட்டர் தண்ணி குடிக்கிறவங்களா இருக்காங்களா? அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.